பேர் என்ன?
லக்ஷ்மி.
உங்களோட பிறந்த எங்கே இருக்குது? இங்கே எத்தனை வருஷமாக கடை போடுறீங்க?
இருபது வருஷமாக போடுறோம்.
உங்கள் குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர்?
நாங்கள் வந்து மூணு பேர் இருக்கிறோம், அக்கா தங்கச்சி. ம் பழம் வியாபாரம் பண்ணியிருந்தார்.
உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாரு? இங்கே எத்தனை மணிலேருந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க?
ஒரு ஒம்பது மணி வரைக்கும் பண்ணுவேன்.
ஒம்பது மணி வரைக்கும் பண்ணுவீங்களா?
ஆமாம்,
ஒம்பது மணிலேருந்து.
ரெண்டரை மணிக்கு வருவேன்.
ம்.
ரெண்டரை மணிக்கு வந்து ஒம்போதுக்கெல்லாம் போயிடுவேன் வீட்டுக்கு.
உங்கள் ஹஸ்பண்டை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களா?
அவர் வந்து ஜூது விளாடிக்கின்னு செஞ்சுக்கின்னு க வீட்டில் தங்க மாட்டார். நான் போய் வீட்டு வேலை தான் செய்வேன். அவரால் எந்த சுகமும் கிடையாது. ஆ
அவருக்கு வந்து எப்போத்துலேருந்து அந்த பழக்கம்லாம் இருந்துச்சு?
அது சின்ன வயசுலேருந்தே இருக்குது போயிடுது. எனக்கு தெரியாது, கல்யாணம் பண்ணின்னு வந்த பேர் தான் தெரியும் எனக்கு.
அவருக்கு என்னென்ன பழக்கம் இருக்குது?
எல்லா பழக்கமும் உண்டு. குடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, எல்லாம் பழக்கமும் உண்டு.
உங்களை கல்யாணம் பண்ணப்போ ஒழுங்காக இருந்தாங்களா?
இல்லை, நல்ல பையன்ட்டு கல்யாணம் பண்ணாங்க.
இல்லைங்களா? சரி.
அவர் ஆரம்பிச்சிட்டாரு, சூது விளாடுவார். நைட்டுக்கு போனாருன்னா பன்னெண்டு மணிக்கு வருவார். காலையில் போனாருன்னா பன்னெண்டு மணிக்கு தான் வருவார்.
அப்படிங்களா?
வருவார், இப்போ என்ன வாங்கின்னு வருவார்.
ஆ ஆ.
நான் சண்டை போடுவேன் அவர் கையில். அப்போல்லாம் சமாதானமாகும். அதுதான் குடும்பம்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
மூணு பசங்க இருந்தது. ஒன்று செத்து போச்சு. ரெண்டு பசங்க இருக்கிறான்.
இப்போ ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆமாம்,
உங்களோட ஹஸ்பண்ட் இறந்தாரா?
அவர் செத்து ஒரு ஐம்பது வருஷம் ஆகுது.
சரி.
பசங்களை தனியாக காப்பாற்றி வீட்டு வேலை செஞ்சு, சித்தாள் வேலை செஞ்சு.
ஆமாம். ஹஸ்பண்டை வந்து இப்போ நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா?
நான் ஏன் மிஸ் பண்ணுறேன்? ஓஞ்சிதே மேலுன்னு நினைக்கிறேன். அவர் நல்லவர், அவருக்கோசம் நான் பா இது பண்ணுறதா
உங்களுக்குன்னு அவர் மேலே ஒரு காதல்னு ஏதாச்சும் இருக்கும்ல?
அதெல்லாம் கிடையாது. அவரை பற்றி நினச்சா தானே காதல் வரும். அவரை பற்றி நினைக்க மாட்டேன்.
அவருக்கு உங்கள் மேலே காதல் இருந்திருக்கும்ல?
என் மேலே உயிர் தான். என்னை கொஞ்ச நேரம் இல்லைன்னா தேடுவார், நீ லக்ஷ்மின்னுவார்.
உங்களுக்கு
அவங்க அவங்கள போய் கேட்பார்.
அவ்வளோ அன்பாக இருக்கிற ஒரு மேலே உங்களுக்கு ஏன் பாசம் இல்லை?
வருமானம் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறுமை வெறுமை தானே காரணமே. ஒரு பத்து பைசா சம்பாரிச்சுக்கும் கொடுக்க போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல.
ம்.
நான் ப பாடுபட்டு எத்தாண்டு வச்சா கூட அத்தை கூட எத்து போய் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போய் விற்று துண்ணுடுவார். அடுத்தவங்க கை எதிர்பார்க்குற அளவுக்கு தானே வச்சுட்டு போனார், வேறு ஒன்றும் கிடையாது.
எல்லாருக்குமே சின்ன வயசுல வந்து ஆசைன்னு ஒன்று இருக்கும். உங்கள் வாழ்க்கையில ஒன்று இருக்கும்ல, அது என்னது?
அதை பற்றிலாம் நினைக்கிறது இல்லை.
அதை பற்றின நீங்கள்.
ஆஹா, பிள்ளைங்க காப்பாற்றணும், நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான். எங்கள் அம்மா தான் எனக்கு, எங்கள் அம்மா தங்கச்சி ரெண்டு பேரும் இருந்து என் பிள்ளைங்கள காப்பாற்றினாங்க.
ம். அப்படிங்களா?
நானும் பாடுபட்டேன், அம்மாவும் பாடுபட்டாங்க.
இப்போ பசங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்காங்க.
ஒரு பையன் என் கூட இருக்கிறான், ஊனமுத்தவன், அது சுகம் கிடையாது.
ஓகே. ம்.
ஒரு பையன் தனியாக கல்யாணம் பண்ணின்னு போயிட்டான்.
ஆ.
அவன் பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, என்கிட்ட இருந்தே வாங்கிக்கிறான்.
இப்போ இருக்க லைஃப் உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
எனக்கு இது திருப்தியாக இருக்குது.
இந்த வாழ்க்கை?
ஏதோ பா சாப்பிட்றோமா, கஷ்டப்படுறோமா, சாப்பிட்றோமா, படுக்கிறோமா, அவ்வளோதான்.
ம்.